வணக்கம் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் முழுநாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கை ஒரே நாளில் ஆயிரத்து நூற்று பதினைந்து பேர் கைது தமிழருக்கு இழைக்கப்பட்டு அநீதிகளுக்கு நீதி வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி திட்டவட்டம் மதுபான சாலை அனுமதி மோசடி ரகசிய தகவல்கள் விரைவில் அம்பலம் அமைச்சர் உறுதி அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல் மீண்டும் சிக்கலில் மாட்டிய ரணில் இங்கிலாந்துக்கு விரைந்த குற்றப்புலனாய்வு குழு ஜிஎம்ஓஏ நாளை தொழிற்சங்க நடவடிக்கையில் போதைப் பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றுவளைப்புகளில் ஆயிரத்துக்கு அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர் ஒரு நாளில் ஆயிரத்து நூற்று முப்பத்தொரு சுற்றுவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் ஆயிரத்து நூற்று பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஐநூற்று முப்பத்தொரு கிராம் ஹெரோயின் எழுநூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் ஐஸ் எட்டு கிலோ கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று கிராம் கஞ்சா இருநூற்று நாற்பத்தி ஒன்பது போதை மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன முப்பத்தொரு சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது அனுப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிகார் தெரிவித்துள்ளார் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு சம்பள அதிகரிப்பு வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்ப்பு இல்லை என அதனை நாம் ஆதரிக்கின்றோம் அதேபோல் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி அவசியம் என்ற நிலைப்பாட்டிலும் எனது கட்சி உறுதியாக உள்ளது வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் உரை எனக்கு தோன்றியது அரச நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் யோசனைகளை வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் குறித்து விரைவில் தகவல்கள் வெளியிடப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது சுகாதார அமைச்சரும் ஆளுங்கட்சியின் பிரதம அமைப்பாளருமான நலிந்த ஜெயதீச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கும் போது இரண்டு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன அதன்படி முதலில் விலை தெரிவு செய்தல் மற்றும் விலை கிடைத்த பின்னர் அரசாங்கத்தினால் பின்பற்றப்படும் வழிமுறைகளை அமைய அனுமதி வழங்கப்படும் விலை மனுக்கள் பின்னர் முறையாக நிலையான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளதால் தூரத்துக்கு அமைய அந்த பகுதியில் மதுபான சாலை அமைக்க முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு மதுபான அனுமதி வழங்கப்படும் அதன்படி அரசு அதிகாரிகளினால் இந்த விடயங்களில் ஒவ்வித தவறும் ஏற்படவில்லை என்றே நிதி அமைச்சின் செயலாளரினால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் எனினும் விலை மனுதாரர்களை தெரிவு செய்யப்படும் போது ஏற்பட்டுள்ள மோசடி குறித்தே அரசாங்கம் பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் அதற்கமைய விலைமனுதாரர்களின் தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடையவர்களின் தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் நளிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் பொருளாதார பாதிப்புக்கு மத்தியிலே நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம் அரசு சேவையை வினைத்திறனாக்குவதற்கு டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக பல மில்லியன் ரூபாய் நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது அத்தோடு குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவர்களின் விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது தொடர்பில் காவல்துறை அதிபர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர் விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று காவல்துறை மாதிபர் தெரிவித்துள்ளார் ஊடகங்களுக்கு தகவலை வழங்குவதை தடுக்க வேண்டிய தேவையோ அல்லது நோக்கமோ அரசாங்கத்துக்கு கிடையாது என தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வால்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகம் மூலம் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படும் அழைப்பு கடிதத்தில் நமகத்தன்மையை ஆராயும் நோக்கில் ஐவர் அடங்கிய குற்ற குழு இங்கிலாந்து நோக்கி சென்றுள்ளது இங்கிலாந்தில் உள்ள இலங்கை முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனாவிடம் குறித்த குழுவினர் நாளிக தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்போதைய ஜனாதிபதியாக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்கு இங்கிலாந்தில் உள்ள வால்வர் ஹம்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள சென்றபோது சரோஜா ஸ்ரீசேனாவே இங்கிலாந்துக்கான ஒரு தானிகராக செயல்பட்டுள்ளார் இந்த நிலையில் தற்போது இங்கிலாந்தில் வசித்து வரும் சரோஜா ஸ்ரீசேனா அங்குள்ள இலங்கை ஸ்தானியர் காரியாலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த இருநாள் பயணத்தின் போது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபா நிதியை தனிப்பட்ட பயணத்துக்காக முறைகேடாக பயன்படுத்தியுள்ளமை தெரியவந்துள்ளது இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாளை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதார சேவைகள் மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை முறையாக தீர்க்க தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்துள்ளனர் இது தொடர்பாக அரசாங்க தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இதற்கு சாதகமான பதில் கிடைக்காததால் தமது சங்கம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது முருகன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள கடை ஒன்றின் முன்னால் சடலத்தை இன்று போலீசார் மீட்டுள்ளனர் குறித்த சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்டவர் ஏறாவூரை சேர்ந்து வயது வயதுமிக்க குடும்பஸ்தராக இருக்கக்கூடும் என கிண்டியா போலீசார் ஆரம்ப விசாரணையில் தெரிவித்துள்ளனர் கிண்ணியா தேனாவில் கடலூர் முருகன் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான கடை ஒன்றின் முன்னால் மேற்குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது சடலமாக மீட்கப்பட்டவர் சிகப்பு நிற சட்டையும் சாம்பல் நிற கருப்பு கோடு போட்ட சாரமும் அணிந்துள்ளார் அருகில் ஜெய்ப்பூர் காலொன்றை கலட்டி வைத்தவாறே இருந்துள்ளார் அவர் ஒன்றி செல்லும் கைதாவல் ஒன்று சடலம் காணப்படும் இடத்தில் சுமார் இருபது மீட்டர் தூரத்தில் காணப்பட்டுள்ளது இரவு இவர் இறந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர் காலையில் சடலத்தை கண்ட கிண்ணியா பொதுமக்கள் சிலர் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் வடக்கு மாகாணத்தில் மாகாண சபைகளின் கீழ் செயற்படும் நான்கு மருத்துவமனைகள் மத்திய அரசின் சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார் மாகாண சபைகளின் கீழ் உள்ள மொத்த ஏழு மருத்துவமனைகளை மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டுவர தயாராக உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார் மேல் மாகாணத்தில் உள்ள மூன்று மருத்துவமனைகளையும் வடக்கு மாகாணத்தில் உள்ள நான்கு மருத்துவமனைகளையும் இவ்வாறு மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீசர் குறிப்பிட்டுள்ளார் இதற்கு மாகாண சபைகளில் அனுமதியை கோரியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் செய்தியின் மீண்டும் தலைப்புச் செய்திகள் முழுநாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கை ஒரே நாளில் ஆயிரத்து நூற்று பதினைந்து பேர் கைது தமிழருக்கு இழைக்கப்பட்டு அநீதிகளுக்கு நீதி வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி திட்டவட்டம் மதுபான சாலை அனுமதி மோசடி ரகசிய தகவல்கள் விரைவில் அம்பலம் அமைச்சர் உறுதி அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல் மீண்டும் சிக்கலில் மாட்டிய ரணில் இங்கிலாந்துக்கு விரைந்த குற்ற புலனாய்வு குழு ஜி நாளை தொழிற்சங்க நடவடிக்கையில் கடையின் முன்னால் மீட்கப்பட்ட ஆணின் சடலம் கிண்ணியாவில் பரபரப்பு வடக்கில் நான்கு மருத்துவமனைகளை கையகப்படுத்த உள்ள அரசு இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தின் ஊடாக இணைந்திருங்கள்